மயிலாடுதுறையில் அரசு பள்ளிகளில் மாணவர்களுக்கு தமிழக அரசின் இலவச சீருடை வழங்கும் நிகழ்ச்சியை மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி தொடங்கி வைத்தார். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் நகராட்சி கிட்டப்பா மேல்நிலைப் பள்ளியில் தமிழக அரசின் சார்பில் மாணவ மாணவியர்களுக்கு இலவச பள்ளி சீருடை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு நகர்மன்ற தலைவர் செல்வராஜ் தலைமை வகித்தார். மயிலாடுதுறை சட்டமன்ற உறுப்பினர் ராஜகுமார் முன்னிலை வகித்தார். நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு இலவச சீருடை வழங்கி மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி பேசும்போது, தற்போது நம் மாவட்டத்தில் அறுநூற்றி அறுபத்தி ஐந்து பள்ளிகளில் சீருடை வழங்கப்படுகிறது என்றும், மொத்தம் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரத்தி இருநூறு சீருடைகள் வழங்கப்படுகிறது என்றும், இன்று மட்டும் நாற்பத்தி நான்காயிரத்தி எண்ணூற்றி பதினாறு சீருடைகள் வழங்கப்படுகிறது என்றும் கூறினார். நம் மாநிலத்தில் மாணவ மாணவிகளுக்கு நடைபெறும் நலத்திட்டங்களை மற்ற மாநிலங்களிலிருந்து வந்து கண்டு செல்கிறார்கள் என்றும், இந்திய அளவில் தமிழகம் பதிமூன்று துறைகளில் முன்னிலை வகிக்கிறது என்றும் கூறினார். மேலும் மாணவர்கள் நன்கு படித்தால் உங்களால் எதிர்காலமும் உங்களுக்கு நல்ல எதிர்காலமும் உருவாகும் என்றார். இந்நிகழ்ச்சியில் பள்ளி ஆசிரிய ஆசிரியர்களும் மாணவ மாணவிகளும் பெருமளவில் கலந்து கொண்டனர்.